ஆனால் ஒரு நாள் திரும்பி வருவோம். மறுபடியும் ஒரு ஜோவாவை காதலிக்க.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் வந்து ரொம்ப ஷார்ட் பண்ணி வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி அங்கே இருந்த பிக்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டு உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எப்படி வந்து ரொம்ப ஷார்ட் பண்ணி வந்து மேக் பண்ண சொல்லிட்டு முடிஞ்சாலும் வந்து வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் வந்து ரேட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல இருக்கும். உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட்டு வந்து ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஆப் இன்ஸ்டால் ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிளிக்கெல்லாம் பர்சன்ட் போல கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேகர் ப்ரெஸ் பண்ண வந்து மேக் பண்ணுறது. ஆனால் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைன் பண்ணி ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க ஃபாண்ட் லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஃபாண்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணி லோட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணேன். கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு சர்க்கிள் பிக் வந்து இங்கே வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து குரூப் 1 குரூப் லிரிக்ஸ் லேயரு மேலே எல்லா சம் லேயர் எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணி தந்துட்டு இருப்பேன். நெக்ஸ்ட் லிரிக்ஸ்க்கான எல்லா லிரிக்ஸுமே வந்துருக்கும். இதுக்கான ஃபாண்ட் லிங்க் மட்டும் ஃபாண்ட் ஸ்டைல் மட்டும் சேஞ்ச் பண்ணிங்க. இம்போர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இங்கே வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிடலாம். மேலே லேயர் வந்து இருங்க டிலீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பேக் வந்துக்கலாம். பேக் வந்துட்டு ஷேக் ஆட் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணினா ஃபஸ்ட்டு வந்து பிக் விஓ மேலே பார்த்தா ஒரு ஆர்ட்னு சொல்லிட்டு ஒரு 2 லேயர் இருக்கும். இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு லேயர் கேபிள் போய்ட்டு காப்பி 2 லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. சிம்பிளாக வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணினா டைம்லைன் பார்த்தீங்கன்னா 0012 நீங்கள் வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ண லிரிக் இந்த பிக்கை வந்து ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அந்த ஸ்டார்டிங் ஆட் பண்ணக்கூடாது. இந்த புக் மார்க் வந்து போயிட்டு இப்போ நீங்கள் காப்பி பண்ண 2 லேயர் இந்த இந்த டைம்லைன் வந்துட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் 2 லேயர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். இங்கே பாருங்கள், சிம்பிளாக வந்து ஆட் ஆயிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஆட் பண்ண முடிச்சோன்னா இதே மாதிரி கண்டினியூஸாக நெக்ஸ்ட் புக் மார்க் போய்ட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் போய்ட்டு பேஸ்ட் 2 லேயர் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இப்போ இந்த லேயர் பார்த்தா இங்கே ஆட் பண்ணாங்க பார்த்தா கொஞ்சம் கேப் இருக்குது. இப்போ ஒரு லேயர் செலக்ட் பண்ணி இந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த லாஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி டைம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த கண்டினியூஸாக நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி கரெக்டாக ஒரு ஒரு கரெக்டாக அந்த book mark to book mark நான் எப்படி இங்கே ஆட் பண்ணோம் அதே மாதிரி நீங்கள் வந்து book mark to book mark ரெண்டு வரைக்கும் வந்து ஆட் பண்ணிங்க. நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா நான் வந்து ஆட் பண்ணியாச்சு. பார்த்தா நான் கண்டினியூஸாக பார்த்தா அந்த கரெக்டாக book mark to book mark அந்த லேயர் நான் வந்து டைம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிட்டேன். கரெக்டாக டைம் பார்த்தா 10:02 வரையும் டபுள் புக் மார்க் வரையும் நீங்கள் வந்து அந்த லேயர் வந்து கரெக்டாக இதே மாதிரி நீங்கள் வந்து காப்பி பண்ண லேயர் வந்து பேஸ்ட் 2 லேயர் 2 லேயர் சொல்லிட்டு கரெக்டாக அந்த book mark to book mark வந்து டைம் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இது மாதிரி ஆட் பண்ணதாக இருக்கும். ஆட் பண்ணி முடிச்சோன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா சர்க்கிள் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எடிட் குரூப்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்குது. இப்போ ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியம் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணி ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் லாஸ்ட் வரையும் அந்த ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூவ் அண்ட் ஆப்ஷன் பாருங்க, லெஃப்ட் சைட் டவுனில் அதை கிளிக் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து சர்க்கிள் வந்து கிளியராக தர அளவுக்கு நீங்கள் வந்து அந்த மூவ் அண்ட் ஆப்ஷன் இருக்கிற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தர அளவுக்கு செட் பண்ணிங்க. கரெக்டாக நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஓகே, செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்து சர்க்கிளுக்கான இமேஜ் வந்து செட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து இங்கே பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்களா, இந்த பிக் வியோன்ற லேயரில் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது ஈஸியாக ஒரு ஸ்டெப்புன்னு சொல்கிறேன். சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நீங்கள் வந்து பிக் வந்து ஆட் பண்ணிங்களா, இந்த பிக் வியோன்னு சொல்லிட்டு ஒரு பிக்கு கிளிக் பண்ணி எடிட் வந்து போயிடுங்க. போயிட்டு ஒரு பிக்கு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிங்க. அந்த பிக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து நீங்கள் வந்து கிராப் பண்ணி ஆட் பண்ணிங்க. சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து க்ரீன் கலர் ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு 4:5 செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்கிற கிரியேட் ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணி ஒரு கிரியேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு ரீட் பண்ண போகிற பிக்கை ஆட் பண்ணுங்க. மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் காம் செலக்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ மேலே செட்டிங் ஏர் பட்டன் கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்ற செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணிட்டு க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண முடிச்சோடனே இங்கே டூப்ளிகேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக இங்கெல்லாம் நம்ம பேஸ்ட் டூலர்ன்ற ஆப்ஷன் வந்து ஆட் பண்ணல. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஷேக் எஃபெக்ட்லேயே இந்த சேஞ்ச் வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ண வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த ஷேக் எஃபெக்ட்லேருந்து காப்பி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பிக் வியோ லேயர் செலக்ட் பண்ணி குரூப் வந்து போயிட்டு இந்த பிக் வந்து டிலீட் பண்ணிங்க. ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்குல்ல, அந்த பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. இப்போ அந்த பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரேஜனுக்கே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற இமேஜ் வந்து கட் ஆஃப் செலக்ட் பண்ணி கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தர அளவுக்கு செட் பண்ணிங்க. நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக மூவ் பண்ணுற ஆப்ஷன் யூஸ் பண்ணி தான் நான் வந்து செட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்து பிக் வந்து செலக்ட் ஆச்சு. இப்போ நீங்கள் வந்து இந்த 2 லேயர் செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து புக் ஆப்ஷன் வந்து பேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. பேஸ்ட் பண்ணி முடிச்ச உடனே இப்போ வந்து நீங்கள் வந்து இங்கெல்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து ப்ளேஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து அது வந்து 4:5 ரேஷியோவாக இருக்கும், பிக் வந்து இருக்கும். நீங்கள் சிம்பிளாக இப்போ இங்கே ஆட் பண்ண சொல்ல வேறு ஒரே பிக் ஆட் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் சிம்பிளாக அந்த பிக் வியூ ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எடிட் குரூப் வந்து போயிட்டு சிம்பிளாக அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு கலர் ஃபீல்டில் போய்ட்டு சேம் ஸ்டார் செலக்ட் பண்ணி இப்போ நீங்கள் வந்து 4:5 ரேஷியோவில் பிக் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து கிராப் பண்ணுங்க. கிராப் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் டாப் ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டா சிம்பிளாக நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் நீங்கள் வந்து ப்ளஸ் செலக்ட் பண்ணி ஒரு பிக்கை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடிட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணனா நெக்ஸ்ட் இதுக்கான ஒரு எஃபெக்ட்டை வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இருங்க, ஷேக் எஃபெக்ட் பர்சன் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஓகே, இந்த பர்சன் ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணலாம். லாஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள், ரவுண்ட் ரேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். செலக்ட் பண்ணிட்டு இந்த ஏருக்கு பக்கத்தில் லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. அந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் உங்களால் வந்து அந்த லேயருக்கு வந்து ஒரு மூவ் வந்து கொடுக்க முடியும். இங்கே பாருங்கள், பிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல வந்து கட் ஆகுது பாருங்கள். இது கட் ஆக சொல்ல சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணலாம், லேயர் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. அதை book mark to book mark ரெண்டு வரையும். இப்போ நீங்கள் சிம்பிளாக இப்போ நீங்கள் வந்து பிக்குக்கான லேயர் வந்து செலக்ட் பண்ணணும். பார்த்தா பிக் வியோன்ற லேயருக்குள்ள வந்து சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கண்டினியூஸாக எங்கெங்கே இருக்கோ அந்த லேயர்லாம் வந்து செலக்ட் பண்ணிங்க. நான் வந்து செலக்ட் பண்ணுற பாருங்க. இது மாதிரி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணி நம்ம அங்கே காப்பி பண்ண லேயருக்கான எஃபெக்ட் வந்து இந்த லேயருங்களுக்கு வந்து ஆட் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம லேயர் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த யாரை பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த பேஸ்ட் செலக்ட் பண்ணுற ஸ்மால் ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன், டைம் ஆப்ஷன், இந்த மொத்த ஆப்ஷன் ஆஃப் பண்ணிங்க. இந்த நான் இப்போ க்ரீன் கலர் செலக்ட் பண்ணிட்டு மூவ் ஆப்ஷன் வந்து க்ரீன் கலர் செலக்ட் பண்ணிட்டு மற்ற எல்லாத்துக்கும் ஒயிட் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்போ எல்லா லேயருக்குமே நீங்கள் ப்ரொஃபைல் பார்த்த மூவ் வந்து எல்லாமே சிம்பிளாக வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஆட் பண்ணி முடிச்சா இதுக்கான எஃபெக்ட்லாம் வந்து இதுக்கான மூவ் வந்து ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தா அந்த டபுள் புக் மார்க் நெக்ஸ்ட் இருக்கிற இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் இமேஜ் வந்து ஆட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணோடனே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கரெக்டாக இந்த குரூப் அண்ட் மாஸ் சொல்லிட்டு ஒரு 2 லேயர் இருக்குது பாருங்க. நான் வந்து செலக்ட் பண்ணுற பாருங்க. இந்த 2 லேயருக்கு பார்த்தா ஒரு சம் எஃபெக்ட்லாம் வந்து ஆட் பண்ணோம். என்னென்ன எஃபெக்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல. மேலே பார்த்தா ரவுண்ட் ரேஜெட் ஒரு லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி எஃபெக்ட்டில் போனால் 1 2 3 4 எஃபெக்ட் தான். இல்லை செகண்டாக ஃபஸ்ட்டு டாப்லேருந்து இதை டச் பண்ணுற பாருங்க. இந்த மூவ் அந்த இந்த கிளிக் பண்ணுற பாருங்க. இந்த ஒய்ஃப் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த 3 ஹவர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே குரூப் அண்ட் மாஸ் சொல்லிட்டு கீழே டவுனில் ஒரு லேயருக்கு நான் க்ரீன் கலர் நான் செலக்ட் பண்ணுற பாருங்க. இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போங்க. 3 ஹவர்ஸ் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் டாப்பில் மேலே ஒரு லேயருக்கு வந்து கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஹவர்ஸ் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. அந்த காப்பி பண்ண 2 எஃபெக்ட் பேஸ்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய் அந்த கண்ணாய்கான் மட்டும் ஆன் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு சேம் ரவுண்ட் ரேஜனில் போய்ட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த செகண்டான ஒய்ஃப் ஒரு ஒய்ஃப்க்கான ஆப்ஷன் அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போ அந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிம்பிளாக பேக் வந்துட்டு இப்போ அந்த குரூப் அண்ட் மாஸ்க்கான லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஹவர்ஸ் செலக்ட் பண்ணி அந்த செகண்டாக இருக்குல்ல சென்டர் இருக்குல்ல அந்த லேயர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 ஹவர்ஸ் செலக்ட் பண்ணி அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. பேஸ்ட் பண்ணிட்டு அந்த கண்ணாய்கான் வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்த அந்த அதுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த 3 லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. இப்போ லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி 3 லேயர் வந்து கிளிக் பண்ணிட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கேயும் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இருங்க, நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா 10:03 வந்து வந்துருங்க. வந்துட்டு இங்கே இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் 3 லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த 3 லேயரும் கரெக்டாக வந்து ஆட் ஆகிடும். பாருங்க, book mark to book mark வந்து கரெக்டாக செட் ஆகிட்டு இருக்கும். இப்போ சிம்பிளாக செட் ஆச்சு. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ண வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து போயிடுங்க. 14:27 புக் மார்க் போயிட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் 3 லேயர் கிளிக் பண்ணுங்க. இது மாதிரி வந்து ஆட் பண்ண சொல்ல இது மாதிரி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ இந்த புக் மார்க் போயிட்டு ஃபஸ்ட் லேயர் செலக்ட் பண்ணி இந்த டைம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லாஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. இதே மாதிரி இங்கே இருக்கிற லேயர் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தா இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம். அதுக்கு நம்ம இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் லேயர் செலக்ட் பண்ணி டைம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கம்ப்ரஸ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து நம்ம வந்து கம்ப்ரஸ் வந்து பண்ணிக்கலாம். டைம் ஆப்ஷன் வந்து கம்ப்ரஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே வந்து பிக் நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு அங்கே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு இங்கே நீங்கள் வந்து பிக் நான் வந்து ஆட் பண்ண சொல்கிறேன்ல 4:5 ரேஷியோ எப்படி நான் வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து கலர் ஃபில் ஆட் ரீப்ளேஸ் பண்ணணும். அதே சொன்ன அதே மெத்தடில் ஃபஸ்ட் நீங்கள் வந்து பிக் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து கிளிக் பண்ணி எடிட் குரூப் வந்து போயிட்டு பிக் வந்து ஆட் பண்ணுற பிக் வந்து 4:5 ரேஷியோ பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டா சிம்பிளாக லேயர் செலக்ட் பண்ணிட்டு கலர் ஃபில்லில் போயிட்டு சேம் ஸ்டார் ஐக்கன் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். கலர் ஃபில்லில் போய்ட்டு நீங்கள் ப்ளஸ் கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த பிக்கை வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். அதே நீங்கள் வந்து பிக்கு நீங்கள் வந்து 4:5 ரேஷியோவில் கிராப் பண்ணலாம்னா நீங்கள் சிம்பிளாக ஒரு பிக்காக தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணி செட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இங்கெல்லாம் வந்து செட் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிங்க.
ஓப்பன் பண்ணி லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணால் 2 லேயர் இருக்கும். பார்த்தா டைம் லேப்ஸ்னா இந்த 2 லேயர் இருக்குது, அது லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. இப்போ லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி 2 லேயர் கிளிக் பண்ணிங்க. சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் டைமில் வந்து 12:01 போய்ட்டு சேம் லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் 2 லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கரெக்டாக இந்த எண்டு டு இந்த எண்டு வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஆசெட் ஆகிடும். நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு டைம் லைன் பார்த்தீங்கன்னா 17:00 போய்ட்டு சேம் வந்து லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் 2 லேயர் கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக செட் ஆகிட்டு இருக்காது. லாஸ்ட்டில் பார்த்தா கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கும். நம்ம லாஸ்ட்டில் போய்ட்டு இப்போ அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு இந்த டைம் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சிம்பிளாக நான் வந்து இங்கே வந்து இந்த பிக்கில் நீங்கள் வந்து 4:5 ரேஷியோவில் வந்து கலர் ஃபில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்க. நான் வந்து பிக் வந்து அதே மாதிரி தந்துருப்பேன். இல்லை நீங்கள் வந்து பிக்கு மேனுவலாக ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பிக்கு சிம்பிளாக ஆட் பண்ணிங்க. ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு மேக் 3 செலக்ட் பண்ணி ஃபில் காம்ஸை கிளிக் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் பண்ணிங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ இந்த இமேஜ்க்கான லேயர்ஸ் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபில்லில் இந்த லேயர் ஆப்ஷனில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணிங்க. இல்லை இந்த லேயர் வந்து சிம்பிளாக டிலேட் பண்ணிவிட்டு இப்போ அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கேஸ் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்து வந்துட்டு இப்போ அந்த காப்பி பண்ண லேயருக்கான எஃபெக்ட் வந்து இந்த லேயர் செலக்ட் பண்ணி லேயர் காப்பியில் போய்ட்டு இந்த பேஸ்ட் சைடு பக்கத்தில் ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சுன்னா இந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியராக தெரியறதுக்கு செட் பண்ணிங்க. கரெக்டாக கையிலே மூவ் பண்ணிங்க. மூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிங்க. நீங்கள் வந்து அதே வந்து இந்த பிக் வந்து கலர் ஃபில் ஆட் பண்ணால் சிம்பிளாக நீங்கள் லேயர் செலக்ட் பண்ணி கலர் ஃபில்லில் போய்ட்டு சேம் ஸ்டார் ஐக்கன் செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக்கு சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணால் அந்த பிக்கை வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். 4:5 ரேஷியோ பிக்கை வந்து கிராப் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா மட்டும் உங்களுக்கு வந்து ஈஸியாக ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன இப்போ வந்து பண்ணால் ஸ்டார்டிங் வந்துருங்க. இப்போ ப்ளஸ் ஆன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். சாரி ஷேப் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிங்க. நான் வந்து இந்த ஸ்கொயரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு மேக 3 செலக்ட் பண்ணி ஃபில் காமர்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. நான் வந்து டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தா நான் வந்து டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ எடுத்து வந்து முடிச்சோடனே இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இந்த ரேஷனுக்கான இப்போ ஆட் பண்ணுற ரேஷனுக்கான லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா 1 2 3 தேர்டாக ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இந்த சென்டராக வந்து ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இங்கே வந்து த்ரீ ஆப்ஷனில் சென்டர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த சன் இது வந்து மூவ் பண்ணி வந்து பிளாக் வந்து கிளிக் பண்ணால் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இந்த லைன் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இது வந்து சென்டராக எடுத்துன்னு வந்துட்டு இப்போ இந்த சைடு வந்து இருக்குல்ல, அது வந்து இது மாதிரி நீங்கள் மேனுவலாக வந்து மூவ் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த லெவல் மூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட்டில் ஒயிட் இருக்குல்ல, அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த நிப்பிள் மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும், வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ண பிக்கு இருக்குல்ல, அந்த பிக்குக்கான மேலே வந்து இந்த மார்க் வந்து கிளிக் மூவ் பண்ணி எடுத்துன்னு போங்க. எடுத்துன்னு போனால் இது மாதிரி கலர் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த பிளாக் இருக்குது, அதை சூஸ் பண்ணிவிட்டு ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. சேஞ்ச் பண்ணிட்டு இந்த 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 ஒன் லைன் இந்த லைன் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி இது மாதிரி வந்து பேக்கில் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அப் டவுனில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கலரான டார்க்னஸ் ஒன்று சொல்லிட்டு சூஸ் பண்ணிங்க. பிக்குக்கு அந்த கலர் நான் வந்து ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இந்த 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 ரைட் சைடில் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த அந்த நிப்பிளில் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் பிக்கு மேலே செலக்ட் பண்ணால் மட்டும் போதும் நீங்கள் வந்து பிக்குக்கான கலர் வந்து அந்த அவுட்டரில் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இல்லை மேனுவலாக வேறு கலர் ஆட் பண்ணுறதா நான் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற கலர் வந்து சூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டான கலர் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி முடிச்சோடனே நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா சிம்பிளாக எல்லாமே நீங்கள் வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ நான் சொன்ன மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணிட்டா செக் பண்ணிங்க. செக் பண்ணி முடிச்சோன்னே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா சிம்பிளாக இங்கே வந்து பிக் வந்து ஆட் பண்ணல 13:03. இங்கே வந்து இந்த பிக் பார்த்தா மேலே இருக்கும். இந்த 4 பிக் வந்து லாங் ப்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு குரூப்பில் போட்டு இப்போ இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா லிரிக் வந்து டவுனில் இருக்கும். இப்போ நம்ம லிரிக் வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகணும்ல, அதனால் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த லிரிக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து விட்டுருங்க. வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஓகே பார்த்தா வந்து லிரிக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டோன்னே கரெக்டாக பார்த்தா நமக்கு வந்து அதுக்கான லிரிக் வந்து மேலே நமக்கு வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகுது. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. இப்போ வந்து பேக் வந்துட்டு ஷேக் ஆப் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரேஜென்ட்டுக்கான லேயர் இருக்கும். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் மார்க் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும். ஸ்டார்டிங்லேயே வச்சுட்டு சேம் அதே லேயர் காப்பி செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் கரெக்டாக செட் ஆகி செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா சரி கூட இறக்கமான பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் ஆகி செக் பண்ணிட்டு கீழே இருக்கிற எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.